இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே உள்ள கொசுவப்பட்டியை சேர்ந்தவர் சக்திவேலுடைய மகள் சர்மிளா. இவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கார் தயாரிப்பு நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய தாய் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் தன்னுடைய தாய் மாமாவான புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த பிரபு என்பவருடைய வீட்டில்தான் இருந்துள்ளார். தீபாவளி விடுமுறைக்காக தச்சங்குறிச்சியில் இருக்கக்கூடிய தாய் மாமா பிரபு வீட்டுக்கு வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் தஞ்சாவூர் மாவட்டம் நாட்டாணியில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பிரபு மனைவியின் தங்கைக்கு வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு பிரபு உள்ளிட்டோர் சென்றுவிட்டனர். அப்போது வீட்டில் சர்மிளா மட்டும் தனியாக இருந்துள்ளார். இதனால் தன்னை அழைத்து செல்லுமாறு பிரபுவிடம் சர்மிளா கைபேசி மூலம் கூறியுள்ளார். வேலை காரணமாக பிரபு தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பசாமி என்பவரை அனுப்பி சர்மிளாவை அழைத்து வருமாறு கூறியுள்ளார். கருப்பசாமி மோட்டார் சைக்கிளில் மாலை நேரத்தில் சர்மிளாவை அழைத்து வந்துள்ளார். இதனிடையே சர்மிளாவும் கருப்பசாமியும் நீண்ட நேரம் வராததால் சர்மிளாவின் கைபேசிக்கு பிரபு தொடர்பு கொண்டபோது இரண்டு பேரும் நாட்டாணி அருகே வந்து கொண்டிருப்பதாக கருப்பசாமி கூறியுள்ளார். ஆனாலும் வெகு நேரமாகியும் நாட்டாணிக்கு வராததால் சந்தேகமடைந்த பிரபு கைபேசி மூலம் சர்மிளாவுக்கும் கருப்பசாமிக்கும் தொடர்பு கொள்ள முயற்சித்தார். ஆனால் இருவருடைய கைபேசிகளும் அணைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில்தான் கருப்பசாமி பிரபுவுக்கு ஒரு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வரக்கூடிய வழியில் நான்கைந்து பேர் தங்களை தாக்கி சர்மிளாவை கடத்தி சென்று விட்டதாக கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரபு உறவினர்களுடன் அவர்களை தேட தொடங்கினார். அப்போது தஞ்சாவூர் மாவட்டம் நாட்டாணி அருகே உள்ள முதலை முத்துவாரி நீர்த்தேக்கம் பகுதியில் சர்மிளா பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்த நிலைமையில் கிடந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரபு உடனடியாக தஞ்சை வல்லம் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்தார். அந்த தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த காவல்துறையினர் அந்த உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் காவல்துறையினர் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் கருப்பசாமிதான் சர்மிளாவை கற்பழித்து கொலை செய்தது தெரியவந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் இருந்து சர்மிளாவை அழைத்து வந்தபோது நேரடியாக நாட்டாணிக்கு செல்லாமல் முதலை முத்துவாரி நீர்த்தேக்கத்துக்கு அழைத்து சென்று சர்மிளாவை தொடர்ந்து நான்கு தடவை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இதில் வலி தாங்க முடியாத சர்மிளா என்னை ஒழுங்காக விட்டுவிடு, இல்லாவிட்டால் இதையெல்லாம் ஊரில் சொல்லிவிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இதனால் எங்கு தன்னை காட்டி கொடுத்து விடுவாரோ என்கின்ற பயத்தில் கழுத்தை அறுத்து அவர் கொலை செய்ததாக காவல்துறையினுடைய முதல் கட்ட விசாரணையில் அவர் சொல்லியிருக்கிறார். மேலும் அவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.